வணக்கம் கேப்டன் பிரபாகர் இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு தமிழ் சினிமாவில் எவர் கிரீன் படம் இன்றைக்கும் ஒரு அசைக்க முடியாத ஒரு டைட்டில் இந்த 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 குரூ இருக்காங்கன்னா அது மிகையாகாது அன்றைக்கி கேப்டனும் சரி பப்பா பப்பானா லைக் ரவுத்தர் சார் வந்து நான் சின்ன வயசுலேருந்து பப்பா அப்படின்னு கூப்பிடுவேன் அது ஏன் எனக்குன்னு தெரியாது ஒரு பப்பான்னு தான் அவரை நான் கூப்பிடுவேன் அது வாப்பான்றது வந்து சின்ன வயசில் பப்பாவாக மாறிடுச்சு எனக்கு தெரில அதனால் அதை அப்பான்னு தான் அவரை நான் கூப்பிடுவேன் ஸோ கேப்டனும் ராவுத்தர் வாப்பாவும் இரண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த செல்வமணி சாரும் இந்த நேரத்தை நான் சொல்லிக்கிறேன் இந்த கேப்டன் பிரபாகரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கேப்டனோட நூறாவது படம் ஆனால் கேப்டன் மறைந்து ரீரிலீஸ் ஆகி இது கேப்டனோட முதல் படமாக நம்ம எல்லாருமே அதை கொண்டாடணும் கேப்டன் நடித்தது நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஆறு படம் அதில் நூறாவது படம் கேப்டன் பிரபாகர் தான் இது முதல் படம் இதே மாதிரி இன்னும் அவர் நடிச்சது நூற்றி ஐம்பது படத்துக்கு மேலேயும் இனி வரும் ஒரு ஒரு வருஷம் அதை ரீரிலீஸ் பண்ணி இப்போ இருக்க இங்கே எங்ஸ்டர்ஸ்க்கும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் இந்த மாதிரி ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு அன்றைக்கி கோல்டன் பீரியடில் சினிமா இன்றைக்கி வந்து டிஜிட்டலாக இருக்குது அன்றைக்கி ரீல் காலத்தில் ரீல்ஸ் செலுமணி சார் மாதிரி அன்றைக்கி எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு ப படைப்பை உருவாக்கணுங்க இன்னிருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடண்ட்ஸ்க்கும் இது ஒரு வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி இந்த படங்கள் ரீரிலீஸ் பண்ணும்போது தான் அப்பர்ப்பட்ட எயிட்டீஸ் நைன்ட்டீஸில் அந்த இருக்க டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸில் எப்படிலாம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்தாங்களோ இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு அது நிச்சயமாக அது புரியும் இன்றைக்கி இந்த கமலா சினிமாவிலேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் வர வரும்போது மொதல் முதல்ல அந்த கமலா தேட்டர் ஓனர் வந்து நீங்கள் வெல்கம் டு கமலா அப்படின்னு சொன்னார் சின்ன வயசுலேருந்து கேப்டன் படங்கள் எத்தனையோ படங்கள் இல்லை கமலா தேட்டரில் அடித்து நான் பார்த்துருக்கேன் ஞாபகம் இந்த தேட்டர் எனக்கு கொடுக்குது பிறகு ராவுத்தர் பப்பாவும் கேப்டனும் எப்படிலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து பல படங்கள் அவங்க தயாரித்தாங்க அது மிக் அதில் சிக்ஸ்டி செவன்ட்டி எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட் அந்த படங்கள் எல்லாமே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபர் டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இவங்க எல்லாருமே சினிமா ஜாம்பவானங்களாக இருக்காங்க நம்ம எல்லாருமே டைம் ட்ராவல் பண்ணி ஒரு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் முன்னாடி போவோம் இன்றைக்கி எல்லாம் எப்படி அவங்களாம் இன்றைக்கி இருந்திருப்பாங்களோ இன்றைக்கி அதே வேகத்து அதே உத்வேகத்தோடு தான் ஒவ்வொருத்தங்க பேசும்போது அவங்க நான் கல்லையும் அவங்க இதில் நான் பார்த்தேன் இன்றைக்கி ஏன்னா இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் சுப்ரசூர்மன் சாராக இருக்கட்டும் கேமராமேன் ராஜராஜன் சாராக இருக்கட்டும் ஏன்னா எல்லாருமே எனக்கு எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு பரிச்சயம் எனக்கு எல்லாருமே தெரியும் கேப்டன் இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் மேட்டில் இருக்காங்க இந்த படத்துக்காக உழைச்ச ஒவ்வொருத்தையும் கேப்டன் எப்படியெல்லாம் அவங்களே வந்து இன்றைக்கி இவங்க எல்லாருமே கேப்டனை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க ஆனால் கேப்டன் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் முடித்து ஒவ்வொரு ஷாட்டில் இருந்தும் இன்றைக்கி எப்படி ஃபைட் நடந்தோ எங்களை எல்லாேருமே கூப்பிட்டு எங்களுக்கு சொல்லி சொல்லுவார் அப்பா எப்படிலாம் இந்த படத்தை நாங்கள் செஞ்சு பண்ணியிருக்கோன்ட்டு ஏன்னா இன்றைக்கி மன்சுரலி சார் அண்ணன சாராக இருக்கட்டும் இன்றைக்கி செல்வமணி சாராக இருக்கட்டும் லேக்க தாடி சார் அண்ணன் சாராக இருக்கட்டும் எல்லாருமே இன்றைக்கி என்னென்ன பேசுகிறாங்களோ இது எல்லாமே எனக்கு தெரியும் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா அப்பா வந்து இது ஒன்று ஒன்றுமே எங்கள்கிட்ட வந்து சின்ன வயசில் எங்களை வந்து ஷேர் பண்ணுவார் எல்லாமே எனக்கு ஷூட்டிங்கில் என்ன நடக்குது இன்றைக்கி எப்படி அந்த ஷார்ட் இன்றைக்கி எப்படி நட நடந்தது அப்படின்ட்டு ஸோ இது எனக்கு வந்து ஒரு டைம் ட்ராவல் ஆன மாதிரி தான் எனக்கு இருக்குது இன்றைக்கி ஒரு முப்பது மேலே இன்றைக்கி வந்து நான் பேசுகிறப்போ அன்றைக்கி நான் குழந்தையாக இருந்தப்போ எங்கள் என்னெல்லாம் இந்த படத்துக்கு பண்ணாங்களோ எல்லாமே எனக்கு வந்து டைம் ட்ராவல் இருக்கிற மாதிரி இன்றைக்கி இருக்குது அன்றைக்கி இருந்த இளைஞர்கள் இ இளைஞர்கள் இன்றைக்கி ஜாம இருக்காங்க இந்த பொறுப்பு இன்றைக்கி இருக்க இளைஞர்களுக்கு நம்ம வந்து இந்த இந்த படத்தை நம்ம தூக்கி கொண்டாடணும் இது நம்மளோட பொறுப்பு ஏன்னா இப்படி இருக்கும்போது தான் இந்த மாதிரி பல படைப்புகள் இங்க இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்க்க முடியாத படங்கள் இன்றைக்கி திரும்பி வரும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா நம்ம டெக்னீஷியன்ஸ் நம்ம மேக்கப் மேன் ராஜாவனாக இருக்கட்டும் இன்றைக்கி நம்ம நம்மளோட இல்லை நம்மளோட ராஜேந்திரன் காஸ்டியூமர் அவராக இருக்கட்டும் இன்னைக்கு எல்லாேருமே கேப்டனை ஒவ்வொரு விதமாக ரசித்து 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 தான் இன்றைக்கி கேப்டனாக இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது படம் பண்ணியிருக்காங்கன்னா இங்கே இருக்க ஒவ்வொருத்துக்குமானவர் எல்லா ஒரு கடமையிலும் பொறுப்பும் இருக்குது இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரம்யா கிருஷ்ணன் மேடமாக இருக்கட்டும் இன்றைக்கி அந்த ஆட்டமாக தேர்வட்டம் இன்றைக்கும் அவங்க அவங்க நடந்து வரும்போது நாங்கள் பார்த்தேன் எனக்கு அவங்க நடந்து வரும்போதே எனக்கு அந்த பாட்டு மைண்டில் எனக்கு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அண்டு இளையராஜா சார் மியூசிகிட்டேன் டே அப்படின்னு அவங்க நடந்து வர மாதிரியே தான் எனக்கு அது இருந்தது இன்றைக்கி சரத் சார் இன்றைக்கி வந்து சுப்ரீம் ஸ்டாராக இருக்கும்போது இந்த படத்தில் இருக்கும்போது நான் அப்படியே அன்னைக்கு அங்கே கனெக்ட் பண்ணுறேன் அன்னைக்கு எவ்வளோ இளமையாக ஒரு மிஸ்டர் மெட்ராஸ் அப்படின்னு டைட்டில் எடுத்து அந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கும்போது சரத் சார் இந்த படத்துக்கு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பார் எனக்கு செல்வமணி சார் சொல்லுமே கழுத்தில் உடஞ்சிருந்து இது சூழ் இது ப்ரா ப்ராப்ளம் இருந்தது இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க அதே மாதிரி மன்சு அலிகான் அண்ணா வந்து அவர் வந்து நான் சின்ன வயசுலேருந்து அவரோட நான் எந்த ஷூட்டிங் போனாலும் என்னை தூக்கி வச்சு விளையா விளையாடுவார் கொண்டு வர கேப்டனுக்கு கேப்டன் ஷூட்டிங் சொன்னாலே எனக்கு சண்டை போடுவார் அவருக்கு தெரிஞ்ச விளையாட்டு எல்லாமே ஃபைட்டு தான் அதுக்கு பிறகு ஒரு சண்டை அப்படின்னா ஒரு மனுஷு அவரோட தான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா ஷூட்டிங் தாயகம் அப்படின்னு ஒரு படத்தில் போகிறப்போ மூக்கு இவ்வளோ பெரிய மூக்கு இப்படி வச்சுட்டு குண்ணு மணாலியில் பின்னாடி வந்து ப பயமுறுத்துறது எங்களை தூக்கிட்டு போகிறது அவங்களோட டாட்டர்ஸ் ரூபியாக இருக்கட்டும் இந்த மாதிரி எத்தனையோ பேர் அவங்களோட சின்ன வயசில் நாங்கள் பழகியிருக்கோம் அவன் கேப்டன் பிரபாகர் அப்படின்னு பண்ணும்போது என்றைக்கு கேப்டன் அவரை உருவாக்குனாரோ கேப்டன் மறைந்த அந்த டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டன் காலடியிலே கடைசி வரைக்கும் இருந்து கேப்டன் இருந்தே அழிஞ்சி சேர்ந்த ஒரு ஒரு நல்ல உள்ளம்தான் தான் சொல்லிக்கிறான் அவர்கள் இந்த மாதிரி இது வந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு படத்துக்காக நான் வந்து பேசுகிறேனோ இல்லை டெக்னீஷியன்ஸ் அவங்களுக்கு முன்னாடி பேசுகிறோம் எனக்கு இல்லை இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு தெரியிறாங்க ஏன்னா செல்வமணி சார் நான் அவர் சொன்ன மாதிரி அவர் எப்பயுமே அவர் பாரு காரில் வருவார் அவர் வீட்டுக்கு போவார் ஹாய் சொல்லுவார் அலோ அங்கிள் நாங்கள் சொல்லுவோம் நாங்கள் விளையாடிட்டு இருப்போம் சாராக இருக்கட்டும் இது யாராக இருக்கட்டும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவங்கள அவங்க அவங்கள சுற்றி தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம் இன்றைக்கு இன்னைக்கு ஒரு அடுத்த ஒரு தலைமுறை வரும்போது என்னை முன்னிலையில் படுத்து என்னை கொண்டு வரும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு கௌரவமான ஒரு பெருமையான விஷயமா இதை நான் பார்க்குறேன் நிச்சயமாக ஏன்னா நான் எப்பயுமே அப்பா கிட்ட கேட்பேன் எனக்கு எதுக்கு விஜய் பிரபாகரன் பேர் வச்சிங்க அவனுக்கு சண்முக பாண்டியன் வச்சு ஏன்னா ஸ்கூலில் எல்லாருமே கேட்பாங்க இப்போ அப்போ இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும்போது வாட் இஸ் யுவர் ஃபாதர்ஸ் சர் நேம் லாஸ்ட் நேம் வரும்போது விஜய் பிரபாகர் அப்படின்னு நான் சொல்லுவேன் விஜயகாந்த் எதுக்கு உங்களுக்கு காந்துன்னு வைக்கல பிரபாகர்னு வச்சிங்க அப்படின்னு எல்லோரும் கேட்பேன் அப்போ நான் சின்ன பையனும் அப்பகிட்ட போய் கேட்டேன் இப்போ எனக்கு விஜய் பிரபாகர்னு பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த படத்தோட நூறாவது படம் எடுக்கிறப்போ நீ பிறந்த பிறகு இலங்கை விடுதலை புலி பிரபாகர் அவரை நினைவாக உனக்கு நான் இந்த பேரை வச்சேன் அப்படின்னு ஆனால் இந்த பேர் உனக்கு இப்போ வச்சது உனக்கு புரியாது நான் நாளைக்கு இல்லைனாலும் இந்த பேர் உனைய பேர் சொல்லி உன்னை உயர்த்தும் அப்படின்னார் எனக்கு சின்ன வயசு அது எனக்கு பெருசாக எனக்கு புரியல ஆனால் இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து இந்த ஆடியோ லான்ச் முன்னாடி உங்கள்கிட்ட பேசும்போது தான் இந்த செகண்ட் தான் எனக்கு நூறு நூறு சதவீதம் அது வந்து நான் உணர்கிறேன் ஏன்னா இந்த இப்போ இருக்க ப்ரொடியூசர் நம்ம கார்த்திக் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து போன வாரம் கட்சி ஆஃபீஸில் என்னை வந்து சந்தித்தார் சந்தித்து இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் ஆடியோவில் வச்சுன்றப்போ அன்றைக்கி செல்வமணி சாரும் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு எனக்கு வந்து மறுப்பு சொல்ல முடியல ஏன்னா என்றைக்குமே நான் நோ சொல்ல மாட்டேன் அன்பால் கூப்பிட்டாங்க எங்கே இருந்தாலும் நான் ஓடி வந்துடுவேன் அன்றைக்கி வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் செல்வமணி சாரே சொல்கிறாரு படத்தோட டைரக்டர் இவர் சொல்லும்போது மாதிரி எப்படி பண்ணுறப்போ ஆனால் உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு சுற்றுப்பயணமும் அன்றைக்கி நம்ம தொடங்க ஆரம்பிச்சிட்டோம் தொடக்கிறப்போ என் எப்படி சொல்கிறேன்னு தெரியல முந்தா நேற்று பாரசாத எங்கள் ஃபோன் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க சரி வரேன் அப்படின்னு சொல்லிடுங்கன்ற நேற்று திருப்பத்தூரில் பிரச்சாரம் போய்ட்டுருக்கோம் பயங்கர மழை வண்டி வரவே முடியல என்ன இருந்தாலும் சரி சரி நாளைக்கு பிரச்சாரம் முடிந்து நைட் பத்து மணிக்கு மேலே கிளம்பி காலையில் வந்து சேர்ந்து இன்றைக்கி முன்னாடி வந்து நிற்கிறேன் ஏன்னா இதுதான் கேப்டன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறார் நீ நம்ம குடும்ப விழாக்கு போறியே இல்லையான கவலை இல்லை உன்னை அன்பால் கூப்பிட்டா நம்ம கட்சிக்காரங்கன்னு சரி சினிமாக்காரங்க யார் கூப்பிட்டோம் அந்த செகண்ட் போய் நிற்கணும் ஒரு வார்த்தை வார்த்தை கொடுத்துட்டோன்னா அங்கே போய் நிற்கணும் இதுதான் சொல்லார் துளசி கூட வாசம் மாறுனாலும் மாறும் ஆனால் தவசி ஃபுல்லாக வார்த்தை மாறக்கூடாதுன்னா அது இது ஒரு முன்னுதாரணம் இதுக்காக இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகும் இந்த படம் வந்து இங்கே ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக அப்பா எனக்கு அந்த பேர் வச்சுருக்காரு இந்த படத்தை கொண்டாட எனக்கு லட்சக்கான தமிழர்கள் எனக்கு உலகம் முழுவதும் இருக்காங்க இந்த இடத்தில் நான் இன்னைக்கு கேப்டன் இல்லை அன்னைக்கு நான் போறந்தேன் ஆனால் இன்னைக்கு அப்பா நம்ம கூட இல்லை இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல போய் நிற்கணும் கேப்டனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போய் இருக்கணும் இந்த படத்தை கேப்டன் இல்லாட்டியும் எங்கள் அப்பாவை இந்த விஜயபிரபார் நான் கொண்டாடுறோம் இந்த யூனிட்டோட சேர்ந்து இன்னைக்கு நான் வந்து இருக்கேன் அம்மா கூட சொன்னாங்க எதுவும் சம்மு தான் சென்னையில் இருக்கா போட்டேன் இல்லை நான் போறேன் நான் வரேன்னு சொல்லிட்டு நான் போகிறேன் எவ்வளோ தூரமா இருந்தாலும் சரி நான் வரேன் முடிச்சுட்டு நாளைக்கு நான் திரும்பியும் வந்து சுற்றுப்பயணம் நான் கலந்துக்கிறேன் ஆனால் இன்றைக்கி மற்ற இந்த படம்னா கூட நான் யோசிச்சிருப்பேன் ஆனால் இந்த டைட்டில் இந்த கேப்டன் பிரபாருக்கு இந்த விஜயபிரபார் கண்டிப்பாக வரணும் அப்பா இல்லாத நேரத்தில் இந்த விஜயபிரபார் கண்டிப்பாக இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த விழாவில் நான் பங்கேற்றதுக்கு எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு நான் வாழ்ந்த இந்த வாழ்க்கைக்கு முதல் பலம் நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுலேருந்து எல்லாருமே என்னை வந்து பிரபாகரன் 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 போது நீ அந்த படத்தை அப்போ பிறந்த அப்பாங்க இல்ல இல்ல நான் எமோஷன் ஆகக்கூடாதுன்னு தான் இருக்கேன் கேப்டன் எங்கேயும் போல நம்மளோட தான் இருக்கார் இவங்க இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரும் பேசினாங்களே இதுதான் கேப்டன் கேப்டன் எல்லார் உள்ளத்திலும் இருக்கார் அதெல்லாம் எனக்கு முக்கியம் கடைஸ்வரி விஜயகாந்த் பையன் எனக்கு சிங்கம்புள்ளி என்ன சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு நல்ல தலைவரை அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அழுது நிறைய பேர் கிண்டல் பண்றான் இந்த உயிர்க்கால சிசைக்கு எங்கள் அப்பாவை நினச்சி நிலந்தோறும் நான் அழுவேன் அது எந்த அசிங்கமும் இல்லை எந்த கோலத்தனமும் இல்லை ஏன்னா நான் தோழியை நினைச்ச அழுகலை என்னை சூழ்ச்சியில் தோக்கடிக்கிறேன் நான் அழுகலை எங்கள் அப்பாவை நினச்சி எங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன் நான் அழுவேன் அதுக்கு எந்த இதுவும் இல்லை நிச்சயம் கேப்டனோட பிளெஸ்ஸிங் இந்த படத்துக்கு இருக்கும் அங்கே இருக்க ஒவ்வொரு ஃபோட்டோவும் என்னோடய ஸ்கூல் புக்கில் நான் படிக்கும்போது எங்கள் அப்பாவோடய ஃபோட்டோ ஒவ்வொருத்திலையும் எங்களோட ஒரு ஒரு நோட்லேயும் எங்கள் அப்பாவோடய ஸ்டிக்கர் இந்த படங்கள் நான் வரும்போது இது எல்லாமே நான் பார்த்தேன் கேப்டன் அந்த ட்ரெயின் ஃபைட்டில் அந்த குதிரையில் வந்து அந்த ரெட் கோட்டில் போட்டு சண்டை போடுறதா இருக்கட்டும் குதிரையில் வரதா இருக்கட்டும் ஒன்று ஒன்றும் என்னோடய எல்லா நூற்றி ஐம்பது படங்கள் நீங்கள் இந்த இன்னைக்குடன் எந்த படம் ஒரு செகண்ட் இந்த ஒரு சின்ன சீன் காமிச்சிங்கன்னா கூட இது கேப்டனோட எந்த படம்னு நான் சொல்ல முடியும் ஏன்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பாவை ரசித்து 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 என்னைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா கேப்டன் எங்கேயும் இல்லை நம்ம கூட தான் இருக்கார் கேப்டன் ஒரு மிக சிறந்த தலைவர் அவரோட கொள்கைகளையும் லட்சியத்தையும் வெல்வதற்காக தான் இந்த பிரபரை நான் நிக்கிறேன் எனக்காக இங்கே இல்லை நிச்சயம் இந்த படம் நூறு நாட்கள் மேலே ஓடணும் அதுக்கு அந்த சப்போர்ட் மீடியா பர்சன்ஸும் சரி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே இந்த சப்போர்ட் நீங்க பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதனால் எல்லாேருக்கும் நன்றி சாரி நான் அழுதுக்கூடாது சொன்னேன் அழுது மன்னிச்சிக்கோங்க அதே மாதிரி இவ்வளோ நேரம் மீடியா பர்சன்ஸ் இருந்தீங்க லெவனாச்சு உங்களுக்கும் இந்நாட்டில் என் நன்றியை நான் கொள்கிறேன் குரூக்கும் நன்றி நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் சார் வாழ்த்துக்கள் நன்றியுரை வழங்குவதற்காக ராவோத்தர ஃபிலிம்ஸ் தயாரிப்பாளர் திரு அபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் வணக்கம் நான் நன்றி நன்றி ஒரே சுருக்கமாக சொல்லிக்கிறேன் இந்த படம் ரிலீஸ் ஆகி முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் இன்றைக்கும் இது இந்த படத்துக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குதுங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன் இந்த படம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ரிலீஸான படம்